என்னங்க உஷா, என்னங்க இத்தனை கொரியர் பண்ணிட்டு இருக்காங்க ஒரே நாள்ல?
ஆமாங்கண்ணா, அதாவது 70 ரூபா 80 ரூபாய்க்கு டாப்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா ஆன்லைன்ல யார் தாங்கண்ணா ஆர்டர் பண்ணாம இருப்பாங்க?
70 ரூபாய்க்கு டாப்பா?
ஆமாங்கண்ணா, வெறும் 70 ரூபா 80 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான டாப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னா +2 முடிஞ்சிருச்சு.
அப்பா
இப்போ பாத்தீங்கன்னா காலேஜ் வந்து ஓப்பன் ஆக போகுது. அதுக்காக எல்லாருமே வந்து வீடியோ பார்க்கும்போது நம்ம வீடியோ பார்த்துட்டு இந்த 70 ரூபா 80 ரூபா டாப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இவ்வளோ ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இன்னைக்கு காலையில இருந்து இப்போ வரைக்கும் மட்டும் பாத்தீங்கன்னா இவ்வளோ புக்கிங் ஆயிருக்கு பாருங்க.
அப்பா, இதெல்லாம் டெய்லி புக்கிங்களா?
ஆமா, டெய்லி புக்கிங். அது அப்பப்பவே பாத்தீங்கன்னா நாங்க வந்து பேக்கிங் பண்ணிடுவோம்.
சூப்பர்மா. நம்மகிட்ட சிங்கிள் பீஸ் கொரியர் இருக்கா?
சிங்கிள் பீஸும் தாராளமா வந்து கொரியர் அனுப்பிடுவோங்க நாங்க.
கொரியர் சேஃப் அனுப்பிடுவீங்களா?
ஆமா, கொரியர் வந்து சேஃபா போயிடும். சேம் டே வந்து சேம் டிஸ்பேச் பண்ணிடுவோம். என்ன அட்ரஸ் கொடுக்குறீங்களோ சேம் அட்ரஸ்க்கு வந்து நம்ம அனுப்பி வச்சிருவோங்கண்ணா.
வீடியோ கால் ஃபெசிலிட்டிமா?
வீடியோ ஸ்பெஷாலிட்டி நம்ம ஷாப்ல அவைலபிளா இருக்கு.
ஓகே,
இந்த வீடியோ எங்க இருந்து பாத்துட்டு இருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஷாப் நேம் வந்து தர்ணிஸ் டெக்ஸ்டைல்னா. நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தாலுக்கா, அங்க இருந்து வெறும் 2 கிலோமீட்டர்ல சந்திரசேகரபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரீட்ல தான் நம்ம ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா.
உடனே ஆர்டர் பண்ணலாங்க.
உடனே நம்பி ஆர்டர் பண்ணலாம்.